Hi guys, welcome to our channel. Bharathi Kannan இவரை நாம பல தமிழ் படங்களில் நடிகராக பார்த்துருப்போம். பல படங்களில் காமெடி குணச்சித்திர கேரக்டரில் கலக்கியிருப்பார். சிங்கம், கயல், மருது, தொடரி, மன்னர் வகையாரான்ட்டு இவர் நடித்த படங்களோட லிஸ்ட்டு பெருசாக போகும். ஆனால் பாரதி கண்ணன் நல்ல director கூடன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் டைரக்ட் பண்ண மொதல் படம் நம் நாசர் ஹீரோவாக நடித்த அருவா வேலு. இதே போல் கண்ணாத்தாள், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, பண்ணாரி அம்மன், திருநெல்வேலின்ட்டு பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. இவர் அம்மன் படங்கள் எடுக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் ரொம்ப மொக்கையா, அதாவது கொஞ்ச நேரம் கூட உட்காந்து பார்க்க முடியாத சில படங்களையும் பாரதி கண்ணன் டைரக்ட் பண்ணிருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் டக்குன்னு பார்த்துருவோம். வயசு பசங்க கடந்த டூ தௌசண்ட் ஃபோரில் நடிகை விந்தியா லிவிங்ஸ்டன் நடிப்பில் வெளியான படம் தான் வயசு பசங்க. மூணு ஸ்கூல் பசங்க ஊதாரியாக பொண்ணுங்க பொண்ணுங்கன்ட்டு இருக்காங்க. விந்தியா மேலே சொல்லுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தான் இந்த படத்தோட கதை. லோ பட்ஜெட்டில் உருவான இந்த படத்தில் காமெடி, நடிப்புன்ட்டு எதுவுமே ரசிகர்களை ஈர்க்கலை. கரகாட்டக்காரி மெகா ஹிட்டான படம் கரகாட்டக்காரன்னா மொக்க படமாக ரசிகர்களை வெறுப்பேற்றிச்சு கரகாட்டக்காரி. கடந்த டூ தௌசண்ட் ஃபைவ்ல ரிலீஸ் ஆன இந்த படம் தேட்டரில் ஓடலை, தேட்டரை விட்டு தான் சீக்கிரம் ஓடிடுச்சு. ஓகே நண்பர்களே, இதெல்லாம் நீங்கள் அதிகம் கேள்விப்படாத தகவலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. Thank you guys.